ஒரு புகழ்பெற்ற துருக்கி பழமொழி ஒன்று இருக்கிறது. ஒரு கோமாளி ஒருவன் அரண்மனைக்கு சென்றால் அவன் அரசனாகி விடுவதில்லை, மாறாக அந்த அரண்மனையே சர்க்கஸ் கூடாரமாக மாறிவிடுகிறது என்று சொன்னார். இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி இருக்கு? சர்க்கஸ் கூடாரமாக தான் இருக்கு. இன்னைக்கு எல்லா மக்களும் தெருவுக்கு தெரு உச்சரிக்கிற ஒரே வார்த்தை, தமிழ்நாட்டில் ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆட்சி செய்கிறார் என்பது. இது உண்மையா அப்படின்னு கேட்டானா 100% உண்மைதான். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் ஒரு அரசோட முழு முதல் கடமை என்ன? ஒரு தனி மனிதனின் உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு தரணும். அதுதான் ஒரு அரசோட முழு முதல் கடமை. அவன் உயிரோடு இருந்தா மட்டும்தான் அவனுக்கு பாலங்கள் வேணும், சாலைகள் வேணும், மற்ற எல்லா அடிப்படை வசதிகளும் வேணும். ஆனா இன்னைக்கு தமிழகத்தை, தமிழகத்து இளைஞர்களை நீங்கள் நடைப்பணம் ஆக்குவதற்கு தமிழக அரசு காரணமாக இருக்கிறது. குற்றம் சாட்டுகிறேன். எப்படி, ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் திரும்பிய திசையெல்லாம் கஞ்சா, திரும்பிய திசையெல்லாம் இன்னைக்கு ட்ரக்ஸ், இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு போதைப் பொருட்கள் நடமாட்டம் எப்போதும் இல்லாத அளவுக்கு, இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி காலத்திலும் இல்லாத அளவுக்கு திரும்பிய திசையெல்லாம் போதைப் பொருட்கள் இன்னைக்கு நடமாட்டம் அதிகமா இருக்கு. இளைஞர்கள் சீரழிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பிரகாசமா எரிகிறது தீபம், யார் எறிவார் அந்த தீக்குச்சியை அப்படின்னு ஒரு கவிஞன் கேள்வி கேட்டான். பிரகாசமா எரிகிற ஒவ்வொரு தீபத்திற்கு பின்னாலும் தன்னை இழந்த ஒரு தீக்குச்சியின் தியாகம் இருக்கு. இன்னைக்கு இளைஞர்கள் இத்தனை, இன்னைக்கு 18 வயசுல, 19 வயசுல, 20 வயசுல இளைஞர்கள் ஆயிரம் ஆயிரம் ஆசை கனவுகளோடு கல்லூரியில பெற்றோர்களால் படிக்க வைக்கப்படுறாங்க. ஆனா அந்த இளைஞர்கள் இன்னைக்கு போதைக்கு அடிமையாவதை தடுத்து நிறுத்த வேண்டிய தமிழக அரசு இன்னைக்கு மௌனமா இருக்கு, வேடிக்கை பார்க்கிறது.
ஆரம்பிக்கலாங்களா?